இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkalcinema viewers. Super டூப்பரா big பாஸ்லேருந்து வந்து 3 ப்ரோமோ பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கான 3 ப்ரோமோ காலையிலேருந்து டக்கு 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 ரிலீஸ் ஆயிருக்கு இல்லையா? ஸோ எபிசோட் ஆரம்பிக்கிறது முன்னாடியே சொல்லணும்ல. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பற்றி பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல மீரா மிதுன் ஹஸ் ஸ்டார்டட் ஆக்டிங் அப்படிங்கிறது என் side point of view. But வந்து மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல. மீரா மிதுன் ஃபேன்ஸ்லாம் இருக்கீங்க, I'm very sorry for that. And yes, Meera Mithun பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. எதுக்கு அழுகுறாங்கன்னு தெரியல. என்ன சொல்ல அழுகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன அழுக வைக்கலன்னா இங்கே யாருக்கும் தூக்கம் வராது போல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாரும் நல்லா தான் தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் கூட சண்டையா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வனிதா இருக்காங்க இல்லையா? எஸ், வனிதா விஜயகுமார். ஸோ அவங்களுக்கு கூட தான் சண்டை போல. அவங்க ஒரு பக்கம் வந்து இவ போதைக்கு நான் ஊறுகாக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ யார் போதைக்கு யார் ஊறுகானாங்க, என்ன அங்கே நடந்துச்சு, யார் மட்டையாக போறாங்க அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு எபிசோட் பார்த்தா தான் தெரியும். மீரா முத்து நீங்க ரெடிமேடாக கண்ணில் தண்ணி வச்சிருப்பீங்களோ, எனக்கும் டவுட்டா இருக்கு. ஸோ இந்த டவுட் யாருக்காவது இருந்தா மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. செகண்ட் ப்ரோமோ பத்தி பேசணும்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் லைட்டா வந்து ஏன் நடந்துச்சு, நல்லா தானே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி தோண வைக்குது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எஸ், தர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து எல்லாத்துக்கும் ஒரு மியூச்சுவலான ஒரு பர்சனாகவே இருக்காங்க. அண்ட் சொல்லியே ஆகணும், மோகன் சார் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அழுதும் போது இவர் தான் போய் கட்டி பிடிச்சி நான் அவங்க பையன் மாதிரி அப்படிலாம் சொல்லி கன்சல்ட் பண்ணாரு. ஆனால் இன்னைக்கு என்னாச்சு ஏதாச்சும் தெரியல. பொதுவாக சாண்டி தான் வாய் விடுவாப்புல, பட் இவர் என்ன வாய் விட்டார் அப்படிங்கிறது தெரியல. நீங்க என்ன பேசினா நான் காமெடி எடுத்துக்கணுமா, இனிமே வந்து என் அப்பான்னு கூப்பிடாத, கால் மீ அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோமா போயிட்டாரு. ஏன் இந்த மாதிரிலாம் பண்றாங்க? It is just என்ன சொல்றது, அங்க வந்து போய் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் கிரியேட் பண்ணி நம்ம முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவ் வைபே கிரியேட் பண்ணலாமே, ஏன் நம்மளே கண்டென்ட் தரணும் அப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ இன்னைக்கு என்ன அவங்களுக்கும் என்ன ஆச்சு அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இவங்க போதைக்கு இவங்க ஊறுகாயிட்டாங்களா, இல்லை இவங்க போதைக்கு இவங்க ஊறுகாயிட்டாங்களா, இல்லை யார் போதை யார் ஊறுகாய் யார் சறுக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு எபிசோட் பார்த்தா தான் தெரியும். மூணாவதா ப்ரோமோ இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் ஹைலைட் ஆஃப் the டே அப்படின்னே சொல்லலாம். ஸோ லக்ஸுரி பட்ஜெட் டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மனசு விட்டு பேசுறதுக்கான ஒரு டாஸ்க் வந்து போயிட்டு இருக்கு. அந்த வகையில தினமும் யாராவது ஒருத்தர் போயிட்டு அவங்க மனசு விட்டு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் சொல்றது கண்டிப்பா மனசு உருகுற மாதிரியே இருக்கு. ஸோ அந்த வகையில இன்னைக்கு வனிதா வந்து பேச போறாங்க. ஸோ அவங்க வந்து அவங்க சன் பத்தி பேசியிருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து மனம் விட்டு அழுகுறாங்க. ஸோ அவங்களோட உண்மைகள் என்னென்ன, அவங்க என்ன சொல்ல போறாங்க, அவங்க என்ன ஷேர் பண்ண போறாங்க இன்னைக்கு அப்படிங்கிறத எபிசோட் பார்த்தா தான் தெரியும். ஸோ ஒரு பக்கம் மீரா மிதுன், ஒரு பக்கம் தர்ஷன், ஒரு பக்கம் வனிதா அப்படிங்கிறது சக்கு சக்கு சக்குன்னு போயிட்டே இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். And Meera Mithun fans, Darshan fans, Vanitha fans எல்லாம் இருக்கீங்கன்னா உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. இல்ல ஃபேன்ஸ் இல்லாதவங்க ஜென்ரல் பர்சன்ஸ் இருக்கீங்களா, நீங்க என்ன நினைக்கிறீங்க இதெல்லாம் பத்தி? Because வெளியே நிறைய சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பெங்காலி, மராட்டி, இங்கிலீஷ் இந்த மாதிரி bigg boss இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சில பிக் பாஸ்ல வந்துட்டு bigg boss வீட்டுக்குள்ளேயே போய் போலீஸ் அரெஸ்ட் பண்ற மாதிரி ஒரு எபிசோட் இருக்கு. ஸோ அந்த எபிசோட Tamil ல கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக மீரா மிதுன் போட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. இது எவ்வளவு தூரம் உண்மை அப்படிங்கிறது எபிசோட் எபிசோடா பார்த்தாதான் தெரியும். ஆனாலும் வந்து இவங்க டிஆர்பி மட்டும் குறைய மாட்டேங்குதேப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நியூஸ் அப்படியே நான் முடிச்சுக்கிறேன். ஸோ இன்னைக்கு என்ன எபிசோட் நடக்க போகுது, யார் யார்கிட்ட அடி வாங்க போறா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்க வேணும். bigg boss 3 பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்னதான் இருந்தாலும் bigg boss 1 மாதிரி வரதை நான் ஃபீல் பண்றேன், நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பிகில் பட்டன் டாங் தெரியுங்க. தடவை வெற்றி கேர் சுவாதி கிருஷ்ணன்.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, ஹவுஸ் ஓனர் படத்தோட இயக்குனர் பேர் என்ன?
Option A Anitha Udeep, option B Pushkar Gayathri, option C Lakshmi Ramakrishnan and option D Sudha Kongara. இந்த 4 பேர்ல எது கரெக்டான ஆன்சராக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கூகுளெல்லாம் போய் நோண்டி பார்க்காம கமெண்ட்ல டக்குன்னு பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு இது ஆன்சர் கரெக்ட் அப்படின்னு தோணுச்சுன்னா பக்கத்துல என்ன பண்றீங்கன்னா உங்க மெயில் ஐடியை போட்டுறீங்க. சப்போஸ் எல்லாத்துக்குமே தர முடியாது, அதனால குலுக்கிற முறையில யாருக்கு வந்துட்டு அழகான பரிசு விழுகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் பரிசு விழுகிறவருக்கு என்ன கிடைக்கும்?
இந்த வாரத்துக்கான வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கான டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னு ஹாப்பியாக சொல்லுவோம்.
டிக்கெட் கிடைக்கும்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.